என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷமாக தான் இருக்கிறேன் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. நேற்று நீங்கள் யார் யார் லைவ் பார்த்தீங்கன்னு தெரில, பாபாவோட ஒரு நாள் அந்த குழந்தைங்க எல்லாரும் இருந்தாங்க, அவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த லைவில் நிறைய பேர் பார்த்து அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். லைவ் பார்க்காதவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நாள் அந்த குழந்தைங்களோட இருந்து பாருங்களேன், அவ்வளோ ஒரு ஆனந்தத்தை கொடுத்தார் அப்பா. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கணும்னு சொல்கிறேன். காரணம் என்னென்னா, அந்த குழந்தைங்களை நல்வழிப்படுத்தணும், நம்ம வீட்டு பிள்ளைகளை நல்வழிப்படுத்தணும், கடவுள் முன்னாடி உட்கார வைக்கணும். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த குழந்தைங்க மட்டுமே உட்காந்து நேற்று ஆரத்தி பண்ணோம். குழந்தைங்களை மட்டும் வச்சதை நேற்று ஆரத்தி எல்லாமே பண்ணோம். அந்த குழந்தைங்களும் அவ்வளவு அமைதியாக இருந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நமக்கு பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். பாபாவே வந்து நேற்று கட் பண்ணார் கேக்கு. நம்மளோட 2ஆம் ஆண்டு முடிஞ்சு 3ஆம் ஆண்டு துவக்க விழான்றதுனால நேற்று கேக் கட் பண்ணுற நிகழ்ச்சி நேற்றே பண்ணோம். அவ்வளோ பெரிய ஆனந்தம் அவருக்கு. நேற்று உண்மையிலே பாபா அவ்வளோ சந்தோஷப்பட்டு இருப்பார். நம்ம துவாரகமாயில் அவ்வளோ குழந்தைங்க எங்கேருந்து வந்தாங்கன்னே அங்கே இருந்தவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆச்சரியம். அவ்வளோ குழந்தைங்க வந்தாங்க, சாரா சாரையாக வந்தாங்க. வந்தவங்க எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச கிஃப்ட்டு கொடுத்தா உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இது கண்டிப்பாக நான் பண்ணலை, அப்பா தான் பண்ண வச்சார். நம்மளை சுற்றி இருக்கிற சாய் பக்தர்களோட உதவியால் அந்த குழந்தைங்க அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க. பாருங்களேன் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அந்த குழந்தைங்களோட திறமையை பாருங்களேன், மெய் சிலிர்த்து போய்விடுவீர்கள். பாருங்கள், பாபாவே அங்கே உக்காந்துருப்பார். அந்த குழந்தைங்க ரூபத்தில் பாபா உட்காந்துருப்பார். முழுசாக வீடியோ முழுவதும் பாருங்கள், சந்தோஷப்படுங்க. அப்பாவுக்கு எல்லாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சாய்ராம், ஓம் சாய்ராம்.
நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சாய்பாபா பாடலை பற்றி பேச வந்துள்ளேன். வளங்கள் யாவும் தந்திடவே வள்ளல் சாயி அவதரித்தார். வளங்கள் யாவும் தந்திடவே வள்ளல் சாயி அவதரித்தார். துன்பமென இன்பமென ஏற்றுக்கொண்டு அருள் புரியவர். துவாரகமாயி மன்னரவர், துவாரகமாயி மன்னரவர். சாயிராம் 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 சாயிராம்.
அந்த தைரியம் வரணும். அதாவது செய்யணும்.
அவதரித்தார். வளங்கள் யாவும் தந்திடவே வள்ளல் சாயி அவதரித்தார். துன்பங்களை இன்பமென ஏற்றுக்கொண்டு அருள் புரியும் துவாரகமாயில் மன்னரவர், துவாரகமாயில் மன்னரவர். சாய்ராம், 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 சாய்ராம். வரங்கள் யாவும் தந்திடவே வள்ளல் சாயி அவதரித்தார். நன்றி. சீரடி சமுதாபக்தி உலகம் சீரடி சீரடி.
நம்மளோட துவாரகமாயி ரொம்ப சிறப்பா அப்பாவோட ஆசீர்வாதத்தோட 2 ஆண்டு முடிந்து 3ஆம் ஆண்டு துவக்க விழா நடந்துட்டு இருக்கு. அதனொட்டி தான் வியாழக்கிழமை 3ஆம் ஆண்டு துவக்க விழா. அதுக்கு முன்னாடி நம்ம குழந்தைகளோட இருக்கிற இந்த தருணத்துல குழந்தைங்க முன்னாடி கேக் கட் பண்ணி நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். இப்ப நாம எல்லாரும் கேக் கட் பண்ணலாம்.
சொல்லு அம்மா, சொல்லுமா.
துவாரகமாயில அப்பாவே குழந்தை வடிவில வந்து இன்னைக்கு கேக் கட் பண்றாரு. நாம எல்லாரும் கிளாப் பண்ணலாமா?
ஆமா, அங்க வச்சாரா இல்லையானே தெரியல. பைத்தியம். ரெஸ்ட் போட்டாரு போட்டாரு. போடா.
நீங்க பாடினா என்ன தெரியும்?
அம்மா, அப்பா பசங்களை உட்கார சொல்லாங்க.
சாய்ராம், ஏன் இந்த தன்வந்துக்கு ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு சாய்ராம் இந்த பிரைஸ் கொடுக்குறாருன்னு தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்கும்?
அப்புறமா
அது அப்புறமா சொல்றேன். இப்ப அவனுக்கு கிளாப் பண்ணுவோம், ஓகேவா? அடுத்தது கிசான். கிசானுக்கு ஏன் ரெண்டாவது கொடுக்குறாங்கன்றதையும் நான் அப்புறமா சொல்றேன்.
ஐயோ
கிஃப்ட் கொடுக்கணும் தெரியுமா?
டேய்.
அதுவும் இல்ல, இல்ல வேற என்ன? ஏன் எனக்கு கொடுக்க தெரியுமா உங்களுக்கு? முதல்ல நேத்து பல்லக்கு ஊர்வலம் நடந்தது. எவ்வளவு பேர் வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த பாபா முதல்ல வந்துட்டு உடனே போல எங்க கூட நாங்க போன தெரு எல்லாமே எங்க கூட வந்தாரு. பாபா வேஷம் போட்டுன்னு அந்த வேஷ்டியை கட்டின்னு நடக்க முடியாம நாங்க போக கூட கடைசி வரைக்கும் வந்தாரு. கொஞ்சம் ரெண்டாவது கொஞ்சம் லேட்டா வந்தாரு இவர், வேற ஒண்ணு இல்லை. அதனால இவருக்கு ரெண்டாவது, இவருக்கு மேக்கப் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா இவரும் கரெக்டா வந்துருப்பாரு. நாங்க போய் கொஞ்சம் தூரத்துல இருந்து எங்க கூட ஜாயிண்ட் ஆயிட்டாரு. அதனால முதல்ல இவருக்கு முதல்ல கிஃப்ட், ரெண்டாவது இவருக்கு ரெண்டாவது கிஃப்ட். ஏன்னா அந்த பல்லக்கு ஊர்வலத்துக்கு நாங்க எவ்வளவு சொந்தம் போனோம். சில குழந்தைங்க கொஞ்சம் தூரம் நடக்கும், ஆனா சலிக்காம கையில ஊதுவத்தி எடுத்துன்னு ஒவ்வொரு வீட்டுல போய் நின்று இவங்க ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருந்தது. அவ்வளவு சந்தோஷமா அந்த குழந்தைங்க இருந்தது. அதனால குழந்தைங்க இது உங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன கிஃப்ட், இது பெருசு இல்லை, நம்மளால முடிஞ்சது.
பொறுமையா போ, வழுக்காம போயிடு. இல்ல இல்ல, அப்படியே உட்காருங்க. ஏன் அப்படி போயிடு? அப்படியே அம்மா, நீ ஏத்துமா, நீ ஏதோ
இப்படியே போ. இப்படியே போயிட்டு போ வீட்டுக்கு.
அப்படியே வெளியே போயிடுமா, வெளியே போயிடுங்க, ஜாலியா. பொறுமையா போங்க, பசங்களை பார்த்து போங்க.
வெளியே பாருங்க, வெளியே வாங்க, வாங்க, வாங்க. ஏன்னா மைக்கு அண்ணா வருவான் பாத்துக்கோங்க. உங்க அப்பா இருக்காங்க வெளியில போ. இப்படி வா தனுஷ், இப்படி வா. அக்கா, அந்த ரெண்டு குட்டி பசங்க.